Welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு ஈஸியான ஒரு உணவு வந்து செய்து காட்ட போகிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து அவிச்சு அதோடு வந்து அம்மியில் வந்து சம்பல் அரைச்சு காட்ட போகிறேன். ஸ்ரீலங்கன் சம்பல் வந்து நல்ல உரைப்பான காரசாரமான சம்பல். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஊர்ல எல்லாம் அம்மியில் அரைக்கிற சம்பளம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒழுங்கான அம்மியே கிடைக்கிறீங்க. கருங்கல் அம்மியில் சம்பல் அரைக்கிற வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வந்து இது நான் ஃப்ராங்க்போர்ட்லேயே வாங்கி கொண்டேன். நான் எனக்கு வந்து நியூ ஆசியா லேண்டுன்னு சொல்லி Germany ஃப்ராங்க்போர்ட்டில் வந்து அவியலை எனக்கு எடுப்பிச்சு தந்தவ. நல்ல ஒரிஜினல் கருங்கல் அம்மி, உங்களை பார்த்தாலே தெரியும் குழவி அதுகள்லாம் 26 கிலோ. இப்போ வந்து நாங்கள் சம்பல் அரைக்கிற அப்படின்னு பார்த்துக்கொள்ளுவோம். இப்போ தேவையான பொருட்களை சம்பல் அரைக்கிறது பார்த்தீங்கன்னா 8 செத்த மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன், சிவப்பு மிளகாய், மற்றும் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 10க்கு மேலே எடுத்து வச்சிருக்கிறேன், மற்றும் தேங்காய் பூ திருவிய, மற்ற கல்லுப்பு, எலுமிச்சம்புளி. இதுக்கு எலுமிச்சம்புளி தான் போடணும் இந்த சம்பலுக்கு. ஏன்னு சொன்னால் அப்போ தான் கொஞ்சம் அந்த காரசாரமாக உரைப்பாக இருக்கும். மற்றும் இட்டலி தோசை அதுகளுக்கு அரைக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் படப்புளியை விட்டுக்கொள்ளலாம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மற்ற 2 பெரிய மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுக்கிறேன் நான் விற்கிறதுக்கு. பொறுங்க, இப்போ நாங்கள் கல் அம்மியில் சம்பல் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து இதை லேசாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பொரிச்சா ஒரு செத்தம்ல ஒரு வாசம் அடிக்கும். அதை விட வந்து சம்பளம் வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸோ இவரை கொஞ்சம் பொரிப்போம். மிளகா பொரிக்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வந்து பொரிஞ்சிட்டுது. இந்த பதத்தில் பொரிஞ்சாலே போதும். நீங்கள் கருக விட்டுறாங்க. இப்போ இந்த கருகினா வந்து சம்பல் வந்து ஒரு வேறு ஒரு டேஸ்ட் அடிக்க வலிக்கிட்டுறோம். இப்போ வந்து அரைப்போம். இப்போ வந்து நாங்கள் வந்து சம்பல் அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். நான் இப்போ வந்து கல்லுப்பையும் வச்சிருக்கிறேன். இதில் காஞ்ச மிளகாயும் வறுத்த மிளகாயும் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பையும் பொரிச்ச மிளகாயும் வச்சு முதல் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நல்ல அம்மியண்டா உங்களுக்கு பக்கண்டு அரைஞ்சிடும், நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அம்மி அரைக்கிறது, அம்மியில் வந்து சம்பல் அரைக்க உடம்புக்கு வந்து நல்லா, கைகளுக்கு நல்ல வேலை, உடற்பயிற்சியும். ஸோ இங்கே அம்மி மாத்திரம் எடுத்து போட்டிங்கன்னா எவ்வளவு ஈஸி. சம்பளம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டை சாப்பிட்டதுக்கு தான் தெரியும். நான் சின்ன வெங்காயத்தை வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சதோடு சேர்த்து சாப்பிட. ஸோ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு அமத்திலே வெங்காயம் வந்து நனைஞ்சிடும்.
நீங்கள் ஒன்று ஒன்றா வச்சு இப்படி லேசாக தட்டினீங்கன்னா அமர்ந்துடும். பேருந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு. அம்மியில் அரைக்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இந்த சம்பலுக்கு வந்து வெங்காயத்தை வந்து ஆக பசையாக அரைக்காதீங்க. ஒரு சின்ன சின்ன துண்டாக இருந்ததுன்னு சொன்னால் மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்ச அப்புறம் அதோட தொட்டு சாப்பிட நல்லா காரசாரமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ஒரு டேஸ்ட் கிடைக்காது, சின்ன வெங்காயத்தின் டேஸ்ட். அதால் வந்து நீங்கள் இப்படி சின்ன சின்ன துண்டாக இருக்க விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து தேங்காய் பூ வச்சு அரைச்சி கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரையுங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். இந்த டைமில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பளியை விட்டீங்கன்னு சொன்னால் பேருந்து வந்து உங்களுக்கு நல்லா சேர்ந்துரும் அரை கேட்க. ஸோ அரைப்பதை மறைஞ்சோனியை வந்து நீங்கள் எலுமிச்சம்பளியை விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு தேவையான எலுமிச்சம்பளியை விடுறேன். ஸோ பேருந்து நீங்கள் விட்டுட்டு பேருந்து கையால் கிளறி கொண்டிருக்க தேவையில்லை. இப்படி இப்படி அரை கேட்கும் முதலில் அரைப்பதம் வந்தோடனே நீங்கள் புளியை விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்பல் வந்து அரைச்சி முடிஞ்சது. நான் ஒரு தேங்காய் திருவி எடுத்த சம்பல் வந்து அரைக்கக்கூடிய பெரிய அம்மி தான் வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அம்மி வேண்ட வசதி இருந்தால் இல்லை கடையில் சொல்லி எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக ஒரு அம்மி எடுத்து வைங்கோ. உண்மையில் சம்பல் அரைச்சி சரக்கு கறி அரைச்சி எல்லாம் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, உடம்புக்கும் வந்து நல்லா. ஸோ வந்து அதை விட இதில் இருக்கிற வளைச்செடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்க க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புல் கிழங்கு வந்து நான் இப்போவே இதுக்கேற்ற மாதிரி வெட்டி கொள்கிறேன் அவிக்கிற சைஸுக்கு. ரெண்டா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது வந்து ஈஸி. சாரி, சத்தம் கேட்கும். ஸோ இது மாதிரி தாண்டி கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல மரவள்ளி கிழங்குன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உள்ளுக்கு இங்கே வர்ற மரவள்ளி கிழங்கு சிலதுகள் வந்து ஆக நஞ்சூர் இருக்கும், இல்லை கருப்பாக இருக்கும். அதுகள் வந்து அவிக்கிறதுக்கு வந்து கூடாது. வந்து நல்ல மரவள்ளி கிழங்கு இப்படி நல்ல நல்ல மரவள்ளி கிழங்கு இருந்ததுன்னு சொன்னால் அவியுங்கோ. ஸோ இது க்ளீன் பண்ணுறது வந்து ஈஸி.
ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நடுப்பத கிழங்கா இருக்கணும். ஆக முத்தல் கிழங்கு வந்து டேஸ்ட் இருக்காது.
இப்படி ஒரு பாத்திரத்தில் மரவள்ளிக்கிழங்கு நல்லா கழுவி தண்ணி நிறைய விட்டு லேசாக அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு அவிய விடுங்க. நல்ல கொல கொலண்டும் அவிச்செடுக்கக்கூடாது, ஒரு பதத்தில் அவிச்செடுத்து கொள்ளணும். இப்படி கொதிச்சு வரைக்கும் ஒரு கிளறு கிளறி விட்டிங்கன்னா நல்லா மற்ற எல்லா பக்கமும் சேர்ந்து அவியும். அதோட வந்து சட்டியில் வந்து ஒட்டியும் பிடிக்காது. ஏன்னா மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு பசத்தன்மை உள்ளது. ஸோ அதனால் வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கொள்ளுங்க. மேலுக்கு லேசாக நுர வந்தாலே கிழங்கு அவிஞ்சிட்டுன்னு அர்த்தம். இருந்தாலும் நீங்கள் ஒருக்கா கத்தியால் இல்லை ஒரு ஈக்க வச்சு பாருங்க அவிஞ்சிட்டோன்னு சொல்லி. நல்லா அவிஞ்சிட்டது. இந்த டைமில் வந்து தண்ணியை வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா பூ போல் அவிஞ்சிருக்கு பாருங்க. இப்படி அவிய வேணும்.
பாருங்க எப்படி ஆவி பறக்குன்னு கலர்ஃபுல்லான நல்ல டேஸ்டான மரவள்ளி கிழங்கு அவிச்செடுத்த மரவள்ளி கிழங்கும் சம்பலும் வந்து அம்மியில் அரைச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக வந்து மரவள்ளி கிழங்கு வந்து அவிச்சு எடுத்திருக்கிறேன். அதோட காரசாரமான அம்மியில் அரைச்ச சம்பல். அம்மியில் அரைச்ச சம்பல் என்றாலும் உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளோ டேஸ்ட்டுன்னு சொல்லி. அவ்வளோ காரசாரமாக நல்லா சாஃப்டான மரவள்ளி கிழங்கு. அது உடம்புக்கு நல்லா, மற்ற வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். இது மாதிரி உங்களுக்கு வந்து வேலையும் குறைவாயும் இருக்கும். ஸோ இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பொறுமை தாங்க முடியலை. நிறைய சம்பல் வச்சுக்கொள்ளுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோ காரசாரமாக செமையாக இருக்குது. பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஊரில் சாப்பிட்ட மாதிரி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அதோட வந்து எனக்கு அழுகையே வரும் போல இருக்குது கண்ணால். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ சுவையாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே கண்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வரைக்கும் என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Germany Tamizhan வாசு.